Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம கார்டனில் பெட்ரியான்னு சொல்லி ஒரு செடி, இது ஒரு கிளைம்பர் தான். நம்ம இதை வந்து பொன்சாயும் ப்ரூன் பண்ணி வளர்க்கலாம். கேட்லெல்லாம் படத்தி விட்டோம்னா நல்லா அழகாக இருக்கும். வீட்டுக்கு தோரணம் வச்சாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது நான் ஒரு டுவெண்ட்டி பை டுவெண்ட்டி பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில் தான் வச்சுருக்கேன். மாடிக்கு போகிற என்ட்ரன்ஸில் இதை வச்சுருக்கேன். இது கொரோனா டைமில் நான் வாங்கி வச்சது. இதிலே மூணு கலர் உண்டு, பர்பிள், பிங்க்கு, ஒயிட்டு. நான் வந்து இந்த பர்பிள் தான் வாங்கி வச்சுருக்கேன். இந்த டைம் வந்து நிறையவே பூத்துருக்கு. பூத்தா அவ்வளவு ஹனிபி, பட்டர்ஃப்ளை ரொம்ப அழகாக இருக்குது கார்டனுக்கு பார்க்கறதுக்கு. நீங்களே பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது. அதில் வந்து அந்த கொத்தில் அதுக்கு உள்ளே இருந்து நிறைய ஃப்ளவர் வருது. இதுக்கு நான் ஒன் டைம் வந்து பாட்டிங் மிக்ஸ் தான் கொடுத்தேன். இயர்லி ஒன்ஸு தான் அந்த டாப்பு லேயரை எடுத்துகிட்டு கொஞ்சம் ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸ் கொடுப்பேன். அப்பப்போ வந்து வாட்டர் ஃபர்டிலைசர் கொடுப்பேன். லீஃபெல்லாம் எவ்வளவு க்ரீனரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். கார்டனுக்குள்ளே இந்த பூ உருந்து கிடந்தாலும் அவ்வளவு அழகாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.